நம்ம கேட்டவனை பொறுத்த வரைக்கும் மற்ற இண்டஸ்ட்ரீஸை கம்பேர் பண்ணுறப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட நல்ல படங்கள் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்மளால் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆயிரம் கோடிங்கிற கலெக்ஷன் வந்து கொடுக்கவே முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணம், நம்ம இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு வரைக்குமே ஒரு கரெக்டான பேன் இண்டியா படம் ரிலீஸே ஆகலை. நம்ம இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் கரெக்டாக ரிலீஸ் ஆன பேன் இண்டியா படங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா எந்திரன் டூ பாயிண்ட் ஓ, கங்குவா இந்த மூணு படத்தை தாண்டி வேறு கரெக்டான பேன் இண்டியா படம் நம்ம இண்டஸ்ட்ரியில் கிடையவே கிடையாது. முதல்ல பேன் இண்டியா அப்படின்ற கான்செப்ட் என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள மேஜரான லாங்குவேஜஸில் கரெக்டாக டப் பண்ணி ஒரே டைமில் எல்லா லாங்குவேஜஸ்லையுமே கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும். ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்தியா ஃபுல்லாக அந்த படம் போய் ரீச் ஆகணும். ஸோ அதுக்காக மட்டும் தான் பேன் இண்டியா படங்கள்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து நம்ம கேட்ட உள்ள உருப்படியாக பண்ணுறாங்களா இல்லையானா கண்டிப்பாக பண்ணலை. நம்மளுங்க அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது பேன் இண்டியன் ஃபிலிம்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவில் உள்ள ஒரு நாலு லாங்குவேஜுக்குள்ளே மட்டும்தான் படம் ஒரே டைமில் நிறைய ஸ்க்ரீன் கவுண்டோட ரிலீஸ் ஆகுது. மேஜர் ஆடியன்ஸே இந்தியாவில் வந்து நார்த் இந்தியாவில் தான் இருக்காங்க. நான் நம்ம தமிழ் சினிமாவை மட்டும் சொல்லலை, மொத்த சவுத் இந்தியன் சினிமாவிலேருந்து ஒரு படம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் அடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோன்னா அதுக்கு மெஜாரிட்டியாக நார்த் இந்தியாவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, நம்ம சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ்க்கு தான் நார்த் இந்தியாவுடைய சப்போர்ட் வந்து ஹெவியாக தேவைப்படுது. ஆனால் நார்த் இந்தியன் ஃபிலிம்ஸ்க்கு நம்மளுடைய சவுத் இந்தியாவுடைய சப்போர்ட் வந்து பெருசாக தேவையே கிடையாது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக ஷாருக் கான் வந்து ரெண்டு தௌசண்ட் க்ரோர் கொடுத்தாரு பாலிவுட்டுக்காக, ஜவான் பத்தான்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு படங்களுக்குமே சவுத் இந்தியாவில் வந்து பெரிய கலெக்ஷன்ஸ் வந்து கிடையாது. நம்ம தமிழ் டேரக்டர் அட்லி எடுத்த படம் தான் ஜவான். ஸோ அப்படிப்பட்ட ஜவான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முப்பதுலேருந்து நாற்பது கோடி வரைக்கும் தான் ஓவராலாக கலெக்ஷனே பண்ணுச்சு. ஓவராலாக அவங்களுடைய படத்துக்கு மெஜாரிட்டியான கலெக்ஷன் வந்து நார்த் இந்தியாவிலேருந்தே வந்துடுது. உதாரணத்துக்கு ஒரு அறுநூறுலேருந்து ஐநூறு கோடி வரைக்கும் அங்கேயே வந்துடுதுன்னா ஓவர்சீஸ்லேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி வரைக்கும் அவங்களுக்கு கலெக்ஷன் கிடைச்சிருது. மற்ற சவுத் இந்தியன் ஸ்டேட்லேருந்து ஒரு நாற்பது முப்பது ஐம்பதுன்னு கணக்கு வச்சோம்னாலே அவங்க அசால்ட்டாக ஆயிரம் கோடி வந்து ரீச் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம சவுத் இந்தியாவிலேருந்து ரிலீஸ் ஆகிற பெரும்பாலான படங்களுக்கு லைஃப் டைம் கலெக்ஷனே அறுநூறுலேருந்து எழுநூறு கோடி வரைக்கும் தான் வந்து கிடைக்குது. இதை நான் வந்து சவுத் இந்தியான்னு சொல்கிறத விட நம்ம தமிழ் சினிமா படங்கள்னே சொல்லிடலாம். ஏன்னா டோலிவுட்டாக இருக்கட்டும் கன்னட சினிமாவாக இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே இதை வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. அண்ட் இதில் மெயினாக நம்ம டோலிவுட் இண்டஸ்ட்ரி வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா வந்து அவங்க இந்த மாதிரியான படங்கள் தான் நாங்கள் பண்ணுவோம், இதுதான்டா நாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே வந்து நம்ப வச்சிட்டாங்க. நம்ம அவங்கள ட்ரோல் பண்ணி எதுவுமே ஆக போகிறது கிடையாது, அவங்க அதை மாற்றிக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா தெலுங்குலேருந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம தமிழ்நாட்டில் அந்த படத்தை பார்க்க போகிறாங்கன்னா அதை ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக எது இருக்குது அப்படின்னா, தெலுங்கு படம்னா பெருசாக லாஜிக் இருக்காது, ஸோ அப்படி தான் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சுல்ல, மூணு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் அதுவே போதுன்ற மைண்ட் செட்டுக்கு நம்ம ஆடியன்ஸ் வந்து வந்துடுறாங்க. அதை நம்ம ஆடியன்ஸோட மைண்ட் செட் அப்படி மாறிடுச்சுன்னு சொல்கிறத விட தெலுங்கு இண்டஸ்ட்ரி மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க நம்ப வச்சிட்டாங்க. ஸோ எங்கள் படங்கள்லாம் இப்படி தான் இருக்கும், வந்து முடிஞ்சால் பாருங்கள், இல்லைனா பார்க்காதீங்கன்ற மாதிரி அவங்க ஆணித்தனமாக நம்ப வச்சதுனால மட்டும்தான் நம்ம ஆடியன்ஸும் அதை நம்பிட்டு போய் படம் பார்க்குறாங்க. நான் டோலிவுட்லேருந்து வர படங்களை மட்டும் சொல்லலை, எந்த சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து எந்த படம் வந்தாலுமே அந்த படம் நல்லா இருந்தால் தாராளமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம படங்களுக்கு அவங்க ஸ்டேட்டில் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணுறோங்கிறது தப்பு இல்லை, நம்ம எந்த மாதிரியான படத்தை சப்போர்ட் பண்ணுறோங்கிறதுல தான் பெரிய தப்பே பண்ணிடுறோம். நம்மளுங்க மற்ற இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படம் வந்துச்சுன்னா அந்த படத்தில் உள்ள மிஸ்டேக் பற்றிலாம் பேசவே மாட்டாங்க. மூணு மணி நேரம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜாலியாக வெளியில் போயிடுறாங்க. ஆனால் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படம் வரும்போது அந்த படத்தில் உள்ள மிஸ்டேக்கை மட்டும்தான் உள்ளே உட்காந்து பார்ப்பானுங்க போல இருக்குது. வெளியில் வரும்போது ப்ரோ இந்த படத்தில் இது சரியில்லை அது சரியில்லை அதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு அந்த படத்தில் உள்ள நல்லதை எவனுமே பேச மாட்டேங்கிறான்.
நம்ம படம்லாம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு வாரம் கழிச்சோ மூணு வாரம் கழிச்சோ இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸு மீம்ஸ்லாம் போடுறானுங்க. பா இந்த சீனை வந்து எப்படி எடுத்திருக்காங்க, யாருக்கு எப்படியோ எனக்கு இந்த படம் பிடிக்கும்னு சொல்லும்போது கமெண்டில் வந்து அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஃபயர் வேற விட்றானுங்க. டே இதை நீங்கள் தேட்டர் வாசலில் வந்து இந்த படத்தில் உள்ள பாசிட்டிவ் சொல்லியிருந்தாலே படத்தை வந்து ஹிட் ஆகியிருக்கலாம்டா. ஆனால் நம்மளுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப அந்த படத்தை கருவிலே வச்சு அழிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த படத்துக்கு உயிர் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இன்னையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியுது. இந்த வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் அதிக வசூல் பண்ண இருபது படங்களுடைய லிஸ்ட்டை வந்து எடுத்து பார்த்தோம்னா இதில் அஞ்சாவது இடத்துல வந்து புஷ்பா டூ இருக்குது. நம்ம டிஎன்ல மட்டுமே அந்த படம் வந்து எழுபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் புஷ்பா வந்து ப்ராஃபிட் ஜோனுக்குள்ளே தமிழ்நாட்டில் வந்து போகல தான். ஏன்னா வந்து டிஸ்ட்ரிபியூஷனே தமிழ்நாட்டில் வந்து நூறு கோடிக்கு ஆச்சு. பட் கலெக்ஷன் வந்து எழுபது கோடி தான் வந்திருக்கு. இருந்தாலும் நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னா, புஷ்பாவை கம்பேர் பண்ணுறப்போ நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளோ நல்ல படங்கள் இந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. மகாராஜாவாக இருக்கட்டும், லப்பர் பந்து, இந்த மாதிரிலாம் நிறைய படங்கள் சொல்லலாம். ஸோ அந்த படங்களில் ஏதாவது ஒரு படம் வந்து இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்டுக்குள்ளே வந்திருந்தா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாங்கிறது ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். நம்ம லைஃப்பில் அது ஒரு மேஜர் பார்ட்டாக இருந்தால் கூட அது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். அதில் நமக்கு ஒரு சில பேரை பிடிக்கிறதும் பிடிக்காம போகிறதும் ரொம்ப நேச்சுரலான விஷயம். ஆனால் நான் மெயினாக சொல்ல வர ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா நம்ம அவரை கொண்டாடுறதுல தப்பே கிடையாது. ஆனால் மற்ற எல்லாரையும் தாழ்த்திட்டு அவர் மட்டும்தான் உசத்தி அப்படின்னு நம்ம பேசுகிறது தான் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம கேட்டோம்ல, இந்த அஜித் வர்சஸ் விஜய் அப்படின்ற சண்டை வந்துட்டு ரொம்ப வருஷமாக இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அந்த சண்டை கம்மியாக இருக்குது. அது கம்மியாக இருக்குங்கிறத தாண்டி அது இல்லாமல் இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் ஒரு சில ஃபேன் பேஜஸ்லாம் இன்னமும் அந்த ஃபேன் வாரில் ஈடுபட்டுட்டு தான் இருக்கானுங்க. அவனுங்களே கொஞ்ச நாள் அதை நிறுத்திடுவானுங்க. இல்லைனாலும் அவங்கள யாரும் கண்டுக்க வேணாம். இதுலேருந்து நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து தளபதி வர்சஸ் சூப்பர் ஸ்டார்னு ஒரு சண்டை வந்து கிளம்பிச்சு. அதில் விஜய் சார் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்க. அவர் ரஜினி சாரே மிஞ்சிட்டார்னு சொன்னாங்க. அப்போ விஜய் சாரோட ஃபேன்ஸுக்குலாம் சந்தோஷமாக இருந்துச்சு, ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்குலாம் கடுப்பாக இருந்துச்சு. ஆனால் நானுமே ஒரு தளபதி ஃபேன் தான். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து நிறைய தளபதியோட ஃபேன்ஸுக்கு கடுப்பாக இருக்கலாம். ஸோ நம்ம எஸ்கே இருக்கார்ல, நம்ம எஸ்கே வந்து அடுத்த தளபதினு சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் நம்ம தளபதியோட கோட்டு தான் தமிழ்நாட்டில் வந்து அதிக கலெக்ஷன் பண்ண படம். ஆனால் நம்ம டிஎன்ல இருக்க ஒரு சில தேட்டர்ஸில் வந்துட்டு கோட்டை பீட் பண்ணி அமரன் வந்து அதிகமான கலெக்ஷன் கொடுத்துருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் நிறைய தேட்டர் ஓனர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு படம் மட்டும் சிவகார்த்திகேயன் கரெக்டாக கொடுத்துட்டாருன்னா அவர் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவாருன்ற மாதிரி சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட நிறைய பேர் வந்துட்டு சிவகார்த்திகேயனை வந்துட்டு அடுத்த தளபதினு வந்து சொல்லி மீம்ஸ் ரீல்ஸ்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸு, ஸோ நாங்கள் கொடுத்த துப்பாக்கியால் தான் இதெல்லாம் நடந்தது, ஸோ விஜய் கொடுத்த பிச்சை அப்படின்னு வந்து நம்ம ஆளுங்க எல்லாருமே போயிட்டு அங்கே கமெண்ட் பண்ணுறாங்க. உண்மையிலே அந்த மாதிரிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணதெல்லாம் கரெக்டு தான் தலைவா. சிவகார்த்திகேயன் சாருடைய மார்க்கெட்டு, அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு மெஜாரிட்டியான சப்போர்ட் வந்து நம்ம தளபதியோட ஃபேன்ஸ் கிட்டேருந்து தான் கிடைச்சது. ஆனால் இதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வரது என்னன்னா, நீங்கள் சிவகார்த்திகேயன் அடுத்த தளபதினு சொல்லும்போது நாங்கள் கொடுத்த துப்பாக்கியால் தான் இது, ஸோ நாங்கள் இல்லைன்னா இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து உங்களோட ஆதங்கத்தை தெரிவிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தான் தளபதியோட ஃபேனான நம்ம அடுத்த சூப்பர் ஸ்டார் எங்கள் தளபதி தான், நாங்கள் வந்து தலைவரே மிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷனுடைய ஃபேன்ஸுக்கு எப்படி இருந்திருக்கும்? இதே மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா சினிமாக்குள்ளே நம்ம தளபதி என்ட்ரானதே ரஜினி சாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இன்னைக்கு வரைக்குமே அவர் ரஜினி சாரோட ஃபேன் தான். பல இடங்கள்ல வந்து அதை தெரிவிச்சிருக்காரு, பல படங்களில் ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு உள்ள. அந்த மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டாரை பார்த்து வளர்ந்த நம்ம தளபதியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சூப்பர் ஸ்டாரே இவர் மிஞ்சிட்டாருன்னு சொல்லும்போது அவங்களுக்கும் கடுப்பாக இருக்க தானே செய்யும். ஸோ இது மாறணும்னு தான் நான் சொல்ல வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நான் சொல்ல வரது, ஒரு சூப்பர் ஸ்டார்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான், ஒரு தளபதினா ஒரே தளபதி தான். அதை யாராலையுமே மாற்ற முடியாது. ஸோ இனிமேலாவது இதெல்லாம் பண்ணாமல் இனி வரப்போகிற படங்களுக்காவது நம்ம ஒழுங்காக சப்போர்ட் பண்ணுவோம். நான் ஒரு ஆள் சொல்லிட்டேங்கிறதுக்காக இதெல்லாம் உடனே மாறப்போகுதுங்கிறதெல்லாம் இல்லை. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் என்ன சர்க்காரில் வர தளபதியா எட்ராவும் ஓட்டு ரேடியோன்னு சொன்னோன்னே நீங்கள் எல்லாரும் எடுத்துகிட்டு போய் ஓட்டு போடுறதுக்கு அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரு சின்ன நம்பிக்கை என்னன்னா, என்னோட வீடியோஸ் எல்லாமே அதிகபட்சமாக ஒரு ஐயாயிரம் வியூ வரைக்கும் போகும். அதில் ஒரு நூறு பேராவது இதை பார்த்து உங்களுடைய தாட்ஸை வந்து மாற்றிப்பீங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் ஃபைனலாக நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்ததே, நம்ம கேட்டோம்ல இன்னைக்கு வரைக்குமே ஒரு கரெக்டான பேன் இண்டியா படம் இல்லை. ஸோ இனிமேலாவது இவங்க ஒரு கரெக்டான பேன் இண்டியா படங்கள் எடுப்பாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் நம்ம தமிழ் சினிமாலேருந்து வர படங்களில் கூலிக்கு ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரஜினி சாருமே வந்து அதை தான் விரும்புவார்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட்டாக அவருக்கு நடந்த ரெண்டு ஆடியோ லான்ச்லையுமே அந்த மனுஷன் வந்து இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக மென்ஷன் பண்ணார். போட்ட காசை விட அதிகமான காசு கிடைக்கணும், இன்னொன்று அதர் இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய ஹிட்டெல்லாம் வந்து கொடுக்குறாங்க, நம்மளும் அந்த மாதிரியான ஹிட்ஸை வந்து கொடுக்கணும், நம்ம இண்டஸ்ட்ரி மாறணும்னு வந்து விரும்புகிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நினைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா நடிகர்களுக்குமே இருக்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இது. அவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஸோ நம்மளுடைய படம் வந்து பெருசாக ஹிட் ஆகணும், மக்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும், அதே மாதிரி போட்டதை விட அதிகமான காசு வந்து நமக்கு கிடைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக கூலி ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு சன் பிக்சர்ஸ் அவங்க சைட்லேருந்து பெருசாக ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். அண்ட் லாஸ்ட்டாக தளபதி சிக்ஸ்டி நைனுமே கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய் சாருடைய கடைசி படம். உடனே நிறைய பேர் நினைக்க வேண்டாம், என்னடா நைஸாக எடுத்துகிட்டு வந்து தளபதி சிக்ஸ்டி நைனை சொல்லுறான் பாருன்னு. ஓகே, உங்க எல்லாருக்கும் தோன்ற மாதிரி தளபதி சிக்ஸ்டி நைன் வந்துட்டு ஒரு நார்மலான கமர்ஷியல் படமாக கூட இருக்கலாம். ஆனால் அது நம்ம விஜய் சாருடைய கடைசி படம். ரெண்டு படம் கன்சிக்யூட்டிவாக அந்த மனுஷன் வந்து நானூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு ஆக்டரால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி கொடுக்குறதுலாம் வந்து ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. ஏன்னா தளபதி சிக்ஸ்டி நைனுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அவங்க வந்து அதர் ஸ்டேட் அப்படிங்கிறதுனால அவங்க இந்த கான்ட்ராக்ட்லாம் வந்து சரியாக சைன் பண்ணிடுவாங்க. ஆடியோ லான்ச்சும் எப்படியும் பயங்கர கிராண்டாக நடக்கும். ஏன்னா நம்ம தளபதியோடைய லாஸ்ட் ஃபிலிம்ங்கிறதுனால அவருடைய லாஸ்ட் ஆடியோ லான்ச் பயங்கரமாக இருக்கும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தளபதி சிக்ஸ்டி நைனுமே ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்து வரப்போகிற படங்களில் நம்ம தமிழ் சினிமாவில் எந்த படம் நம்ம தமிழ் சினிமாவுடைய முதல் ஆயிரம் கோடி கொடுக்க போகுதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள்.